Hi friends, welcome back to Riya's world. இந்த vlog நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து நம்ம ஊர் சந்தை. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வீட்டிலேருந்து இப்போ ரெடியாகி கிளம்பிட்டோம். இனி பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டுக்கு ஃப்ரெண்டில் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. இப்போ நம்ம ரோட்டுக்கு வந்துட்டோம். ரோட்டில் வந்து பஸ் இன்னும் வரலை, அதுக்காக அதனால் அண்ணியும் அத்தைங்களும் வரணும், அவங்களுக்காக வெயிட் பண்ணலாம். பஸ் இப்போ வந்துடுச்சு. இந்த பஸ்ஸில் போனால் இந்த டைம் போனால் கரெக்டாக இருக்கும் சந்தைக்கு போகிறதுக்காக. அதனால் நம்ம எப்போதுமே இந்த டைமிங்கில் தான் கிளம்புவோம். ஈவினிங் ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி இருக்கும்போது கிளம்புனா கரெக்டாக இருக்கும். பஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் அழகர் நாயக்கன்பட்டி இல்லைன்னா சேடப்பட்டி இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே நம்ம ஊரில் ஒரு ஜிஹெச் இருக்குது. இங்கே எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. டெலிவரியுமே இங்கேயே பார்க்குறாங்க. எனக்குமே பாப்பா இங்கே தான் பிறந்தா. இங்கேருந்து ஒரு டேர்னிங் போட்டு இப்படி கொஞ்சம் போனால் சித்தையன்கோட்டைன்ற ஒரு ஊர் வந்துடும். வந்துட்டோம் சித்தையன்கோட்டை. இந்த சந்தை வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து போடுவாங்க. வீக்லி ஒன்ஸ்னால் தேர்ஸ்டே போடுவாங்க. தேர்ஸ்டே வந்து இங்கே வெஜிடபிள்ஸ் வாங்கினா ரொம்பவே நல்லாயிருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். இங்கே இங்கே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது சித்தையன்கோட்டையில். அங்கே தான் என்னோடய ஹஸ்பண்ட் படித்தார். இந்த இந்த ஸ்கூல் தான். அங்கே வந்து ஒரு பில்டிங் கட்டிகிட்டு இருக்கனால கிளியராக தெரியறதில்ல. இதுதான் அந்த ஸ்கூலோட என்ட்ரன்ஸு. நம்ம இப்போ சேடப்பட்டி வர போகிறோம். ரொம்ப தூரம்லாம் இல்லை, நம்ம ஊர்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோதான். வந்துட்டோம், சேடப்பட்டி வந்துட்டோம். இப்போது சேடப்பட்டி பஸ் ஸ்டாண்ட். இங்கே பாருங்கள், பஸ்லேருந்து இறங்குனதுமே இங்கே ஃப்ரெண்ட்லியே எல்லாமே போட்டுருவாங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது தான். வெஜிடபிள்ஸ்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டைமில் போய் வாங்கினா ரொம்பவே நல்லா பொறுமையாக பார்த்து காய்கறிகள் வாங்கிட்டு வரலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த மாதிரி தட்டில் வைக்கிறதெல்லாம் பத்து ரூபா தான். சூப்பராக இருக்கும் காய்கறிங்க எல்லாமே. இங்கே காய்கறி மட்டும் இல்லை, பூ, அப்புறம் கீரைங்க, கருவாடு எல்லாமே இங்கே கிடைக்கும். வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம போய் வாங்குறனால நமக்கு வந்து காய்கறிகளும் எந்த ஒரு இது இல்லாமல் வீக்லி ஒன்ஸ் ஃபுல்லாக அந்த வீக் ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஊரில் இருந்து சந்தைக்கு போகாமல் யாராவது இருந்தீங்கன்னா இந்த சந்தைக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள். வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கே அதிலே புரிஞ்சிருக்கும் எப்படி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த மாதிரி ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கடிங்க எல்லோரும் வடை, பருப்பு வடை, போண்டா அந்த மாதிரி எல்லாமே இருக்குது இங்கே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பஸ் வந்துச்சு, நம்மளும் அப்படியே கிளம்பிட்டோம். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.